அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
தான் ஒரு ஜாபுக்கு போகிறவங்களா இருக்கலாம். 8 மணி நேரம் வேலை செய்கிறோம். மிச்சம் மணி நேரங்களில் நம்ம என்ன செய்கிறோன்னு தெரியாமலே நம்ம எண்ணத்தையும் செயலையும் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வளர்ச்சி வரலன்னு புலம்புறோம் ஒரு வகை. இன்னொரு வகை பார்த்தோம்னா போதும் என்ற மனநிலை. இது ரெண்டுமே வாழ்க்கையில் வளர்ச்சி கொடுக்காது. ஏன்னா எந்த தொழிலதிபரும் தன்னுடைய உழைப்புக்கு அப்பால் இன்னும் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு க்ரியேட்டிவிட்டி திங்கிங் இருக்கும். ஆனால் இந்த வேலைக்கு போகிறவங்களோட மனநிலை போதும் என்ற மனநிலையிலேயே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறனால அந்த க்ரியேட்டிவிட்டி அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா எல்கேஜிலேருந்து +2 வரைக்கும் குறைந்தது 16 ஆண்டு காலங்கள், அதுக்கு முன்னாடி 3 ஆண்டுகள், மொத்தம் 20 வயசுன்னு வைங்க, 21 வயசுன்னு வைங்க. இந்த 21 வயசில் உங்களோட வயசு 30ஆக இருக்கிறப்ப இந்த 21 வருஷ பழக்கம் ப்ளஸ் இப்போ ஒரு 7 வருஷ பழக்கம், இந்த 30 வருஷ பழக்கத்தை ஒரு நாளையில் ஒரு மாதத்தில் மாற்ற முடியுமா? நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணி வந்திருப்பீங்க. இன்னொருத்தர் சொன்னால் மட்டும்தான் செய்ய தெரியும், விளக்கி சொன்னால் மட்டும்தான் செய்ய தெரியும், பலமுறை சொன்னால் மட்டும்தான் செய்ய தெரியும். ஆனால் இப்போ வேலைக்கு போகிறப்போ உங்களை எதிர்முனையில் இருக்கிறவங்க, உங்கள் ஆஃபீஸர்ஸு, ஹையர் ஆஃபீஸர்ஸு யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, வேலை கொடுத்துட்டு எதுக்கு நொய் நொயின்னு கேட்குறாங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. கரெக்டு. அப்போது உங்களுக்கு வேலை கொடுத்துட்டா நீங்கள் அந்த டைமுக்குள்ளே செய்ய முடியல, இல்லை செஞ்சுட்டு தன்னை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்கான்னு யோசித்து பார்த்துருக்குறோமா? இல்லை, குறை மட்டும்தான் சொல்ல தெரியும். ஏன்னா எல்லாத்துக்குமே எல்லா தகவலுமே தெரியும். அதைய பிரித்து பார்த்து தன்னோட வளர்ச்சிக்கு இன்னமும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்னு பகுப்பாய்வு செய்ய தெரியாது. அந்த பகுப்பாய்வு செய்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் ஹியூமன் இன்டெலிஜென்சியை அதிகப்படுத்துறதுக்கு தான் MSK learning மென்டாரிங்னு சொல்கிறோம். அப்போது இந்த மென்டார்ஷிப் எடுத்தால் தான் டெவலப் ஆக முடியுமா அப்படின்னா, அப்போது இது வரைக்கும் உங்களோட வளர்ச்சி என்ன? 8 மணி நேரம் வேலைக்கு போய் 1 லட்சம் சம்பளம் வாங்குறீங்களா? இல்லை 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறீங்களா? 2 லட்சம் சம்பளம் வாங்குறீங்களா? அதுக்கப்புறம் உங்களை ஓனாக க்ரியேட்டிவிட்டியாக ஏதாவது செய்ய தெரியுதா? செய்ய முடியுதா? உங்களோட நண்பர்களோட உங்களால் பேச முடியுதா? இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடியவங்க கூட பேச முடியுதா? இணக்கமாக இருக்க முடியுதா? உங்கள் குழந்தைகிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதா? இல்லை உங்கள் குடும்ப நபர்களோட ஒருங்கிணைந்து போக முடியுதா? அதற்கும் அப்பால் உங்களோட சுய விருப்பத்தை தவிர வளர்ச்சிக்கான ஏதாவது ஒன்று செய்ய க்ரியேட்டிவிட்டியாக திங்க் பண்ண முடியுதா? எதுவுமே முடியாது. ஏன்னா 8 மணி நேரம் வேலை செய்கிறதே பெருசு. இதுக்கப்புறம் நான் ரெஸ்ட் எடுக்கிறதா என்ன ரிலாக்ஸேஷன் பண்ணுறதானா தன்னோட கம்ஃபர்டபுள்குள்ளே தான் போக தெரியுமே தவிர, ரிலாக்ஸுங்கிறது என்ன? நீங்கள் செஞ்ச செயல்லேருந்து உங்களை விடுவித்து அடுத்ததுக்கு உங்களை தயார்படுத்துறது. அந்த ரிலாக்ஸேஷனுக்கு நீங்கள் செய்யக்கூடியது என்ன?
உங்களை நீங்களே பரிசோதித்து பாருங்கள். விளையாடுறீங்களா, பேசுகிறீங்களா, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறீங்களா, இல்லை சும்மா இருக்கிறீங்களா, இல்லை தூக்கம் வரலன்னா புரண்டு புரண்டு படுத்துட்ருக்கிறீங்களா, இல்லை தூங்கிட்டே இருக்கிறீங்களா? இந்த செயல்பாடு வளர்ச்சியை கொடுக்குமா, வீழ்ச்சியை கொடுக்குமா? அப்போது இதெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு நேரம் காலம் வர்றப்ப எனக்கு பார்த்துக்கிறேன், எனக்கு தேவை இருக்கிறப்ப நான் பார்த்துக்கிறேன், எனக்கு கிடைக்கிறப்ப அது வரும், இப்போ எதுக்கு நான் ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற மன நிலையில் செயல்படுறப்ப வளர்ச்சிங்கிறது தடைப்பட்டுரும். அப்போ வளர்ச்சிங்கிறது பல கட்டங்களை தாண்டி வர்றது தான் வளர்ச்சி. ஒரே தடவையில் செஞ்சு ஒரே தடவையில் வர்றது வளர்ச்சி கிடையாது. அது உங்களோட டேலண்ட்டு கிடையாது. உங்களுக்கு எல்லா டேலண்ட்டும் இருக்கும், எல்லாமே தெரியும். ஆனால் ஒரு ரெண்டு நண்பர்கள்ட்ட கூப்பிட்டு நீங்களாக பேசணுன்னா உங்களால் பேச முடியாது. பேச கண்டென்ட் இல்லை, என்ன பேசுறதுன்னு தெரியல, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியும். இது வளர்ச்சியா? சிந்தித்து பாருங்கள்.
இதுபோன்று செயல்பாட்டுக்கு தடையாக இருக்கும் எண்ணம், சிந்தனை, செயல் இவற்றினை கண்டறிந்து மறுசீரமைத்து முறைப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றியடைவதற்காக உருவாக்கப்பட்டது தான் MSK life clinic foundation. ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம் இவற்றில் வளர்ச்சியடைய, வெற்றியடைய உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.